மேய்ந்து திரிவன பசுக்கள் ஐந்து கண்டபடி. அதை மாத்துறது யார் கையில? கள்ள புனல் ஐந்தும் நல்ல புலனாச்சே. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அடக்கம் எதுக்கு அண்ணா? அமரருள் உய்க்கிறதுக்கு. அமரருள் உய்க்கிறதுன்னா என்ன? செத்து போறதுக்கு இல்லை, வாழ்றதுக்கு. புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. கண் இல்லைன்னா கலர் இல்லை, வண்ணங்கள் இல்லை, அழகு இல்லை. காது இல்லைன்னா ஓசை இல்லை, மூக்கு இல்லைன்னா வாசம்லாம் இல்லை, நாக்கு வாயம் இல்லைன்னா, தோல் இல்லைன்னா, புலன் இல்லைன்னா, புலனற்ற ஒரு வாழ்க்கை. நல்லா யோசிச்சுக்க. இங்கே இது மறுத்துச்சு உனக்கு என்ன ஆகும்? அப்படி மறுத்துச்சு, ஒன்றுமே ஆகாது. உள்ள என்னென்னவோ தோணும். ம் அது உனக்கு தெரியும். ஒரு சில காலத்தில் உனக்கு எல்லா ஆண்களுக்கும் இது ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு நாள் ஒன்றுமே செய்ய முடியாமல் தொங்கிட்டு இருக்கும். ஏந்துக்கணும் ஏந்துக்கணும் ஏந்துக்கணும். உன் புலநடுக்கெல்லாம் மட்டா போயிடுச்சு. என்ன ஆழமாக போய் வள்ளூர் போய் படிப்பேன், புலநடுக்கம் சார் ஏற்கனவே அடங்கிச்சு போடான்னுவேன். புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ புலன் அடங்கலாமா வேணாவா? புலன் அடக்கூடாது, ஆளணும். அந்த ஆள் அவரு என்ன, அவருக்கு என்ன தெரியுமா, அவர் என்ன பண்ணிட்டு போயிறாரு? அவர் புலனடக்கம் சொல்லிட்டு போயிறாரு. ஏன்னா அந்த காலத்தில் புலனடங்காமல் வாழ முடியும். வாய்க்கா காலத்தில் இருக்குது, ஓடையில் படுத்துக்கலாம். அடுத்த முன்னாட்டிய அடுத்த முன்னாடி மட்டும் பார்க்காதீங்கடா. எவனா விருப்பப்பட்ட எவன்கிட்டனா போக்கோ, இல்லை கிழால், காதல் கிழத்தி, காதல் கிழால், இப்படிலாம் வச்சுருந்தானுங்க லிஸ்ட்டு போட்டு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பிறன்மனை பெயர் நோக்காத பேராண்மைன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் என்ன வந்துக்குதே, ஒருத்தன் டான்ஸ் ஆட பார்க்க போய் இட்டுன்னு வந்துருப்பானா, பொண்டாட்டி ஆக்கியிருப்பானா? இட்டுன்னு வருவோம் நம்ம ஆக்சுவலாக. அவன் தானே ஆம்பளை கழுகு, இவனே போயிட்டு இருக்கிறான் வீட்டோட மாப்பிள்ளையா. யாரு அந்த கேவலை? சி அந்த கோவலை. புரியுதா? வீட்டோட மாப்பிள்ளையா யார்கிட்ட போவாங்க? தாலி கட்டி தானே போவாங்க. வெச்சக்காரி வீட்டுக்கே போயிட்டு இருக்கிறான் எப்பேற்பட்ட ஆள். அந்த மாதிரி சிங்கெல்லாம் வந்துக்குது அந்த காலத்தில். அவரும் புலனடக்கம் பற்றி பேசுகிறார். புரியுதா? இப்போ இருந்து இருந்து எந்த புலனுமே வேலை செய்யறதில்ல. சாப்பிட்றதுல சோறு சேரி கிடையாது, கறி சேரி கிடையாது, மீன் கிடையாது, வாழ்க்கை இல்லை, எல்லாம் போர் அடிக்குது. பணம் சம்பாதிக்கணும், எல்லாம் பணம் பணம்னு ஓடுனுக்கிறானுங்க. எங்கே என்ன பண்ணுது உனக்கு? ஏன்னா ஒரு அழகான சினிமா ட்ராமா பார்க்க முடியுதா நான் வேலை செய்யறேனுக்கு. ஏதோ இருந்து இருந்து சச்சங்குது, ஏதோ பார்க்கலான்னு வந்தாக்கா அதுவும் பக்கத்தில் பொண்டாட்டி விட மாட்டேன்ற. இந்த ஆள் பேச்சையா கேட்டுனுக்கிறன்றான். நீ பேசினும் போது உன்னை திட்டினா தெரியுமா? நீ போய் உட்காந்துட்டு சிரிச்சுட்டு வந்த, கண்ணு கருத்தமாக பார்த்துன்னு உனக்கு எடுத்து பிட்டை போட்டு காமிப்பாங்க.